தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்பு நமது கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகின்ற அண்டை மாநிலமான கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர், நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, இதன் காரணமாக ஏற்பட்ட 500க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள், பாதிக்கப்பட்ட 2000 குடும்பங்கள், 2 கிராமங்கள், இவையெல்லாம் நமது நெஞ்சை உலுக்கி நெஞ்சை உறைய வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இதை மறப்பதற்கு இன்னும் வெகு நாட்கள் ஆகும். ஆனால் இவையெல்லாம் இயற்கையின் சீற்றத்தினால்தான் ஏற்படுகின்றதா அல்லது மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய அபாய எச்சரிக்கையா என்பது பற்றி தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. 1968ஆம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த அரிச்சந்திரா என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்தவர் அன்றைக்கு இருந்த பழம்பெரும் நடிகை ஜி வரலட்சுமி அவர்கள். இயக்கியவர் KS Prakash Rao என்ற ஒரு இயக்குனர். இசையமைப்பு KV Mahadevan அவர்கள், உதவி புகழேந்தி அவர்கள். பாடல்கள் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள், அவருக்கு உதவியாக உதயகுமார் என்ற ஒரு கவிஞர். கதை வசனம் AK Velan என்ற ஒரு வசனகர்த்தா, அவருக்கு உதவியாக உதயகுமார் என்ற வசனகர்த்தா. இதிலே அயோத்தி நகர சக்கரவர்த்தியாக ஹரிச்சந்திரனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பு முழுவதையும் இந்த திரைக்காவியத்திலே அற்புதமாக நடித்து காண்பித்து ஹரிச்சந்திரனாகவே வாழ்ந்திருப்பார். அவருக்கு போட்டியாக ஹரிச்சந்திரனுடைய மனைவி சந்திரமதியாக ஜி வரலட்சுமி அவர்கள் நடித்திருப்பார். இவர்களின் புதல்வன் லோகிதாசனாக அன்றைக்கு மாஸ்டர் ஆனந்தன் என்ற ஒரு குழந்தை நட்சத்திரம் நடித்திருப்பார். இவர்களோடு எம் என் நம்பியார் அவர்கள் விஸ்வாமித்திரராகவும், KA Thangavel அவர்கள் விஸ்வாமித்திரரின் சீடனாகவும், இவர்களோடு MK Mustafa, VK Ramasamy, TS Balaiah என்று எண்ணற்ற நடிகர்கள், அதே போல TP Muthulakshmi, EV Saroja என்று நிறைய நட்சத்திரங்கள் அற்புதமாக நடித்திருப்பார்கள். இது அரிச்சந்திரன் என்றாலே உங்களுக்கு தெரியும், பொய்யே உரைக்காத ஒருவர் இந்த பூவுலகில் இருந்தார் என்றால் அவர் அரிச்சந்திரன் தான்.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் என்றால் அதுவும் அரிச்சந்திரன் தான். சத்தியம் தவறாத ஒரு மனிதர் என்றால் அரிச்சந்திரன் தான். இப்படி எல்லாவற்றிற்கும் புகழ் வாய்ந்த அரிச்சந்திர சக்கரவர்த்தியை சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விஸ்வாமித்திரர் அவர்கள் அவரை சோதிக்க முற்படுகிறார். சோதிக்க முற்பட்டு நாட்டை அபகரித்துக் கொள்கிறார், நாட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார். அதோடு அவருடைய சீடனை அனுப்பி 1000 கோடி பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி அனுப்பி நாட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார். நாட்டை விட்டு வெளியேறியவுடன் ஒரு நகரத்திற்குள் செல்கிறார்கள். அங்கு சென்று காசி மாநகரத்திற்கு செல்கிறார்கள். அங்கு சென்று மனைவியை ஏலம் விடுகிறார். அதாவது விஸ்வாமித்திரருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, 1000 கோடி பொற்காசுகளை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மனைவியையும் குழந்தையையும் ஏலம் விடுகிறார். அந்த பணம் போதாதென்று தன்னையும் அடிமையாக விற்குமாறு அவரோடு இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரரின் சீடன் கே.ஏ. தங்கவேலு அவர்களிடத்திலே சொல்லுகிறார். அவரும் 1000 கோடி பொற்காசுகளுக்கு அவரை அடிமையாக விற்று விடுகிறார். யாரிடம் விற்கிறார் என்றால், சாம்பவான்கள் என்ற ஒரு இனம், அந்த இனத்திலே இருக்கக்கூடிய ஒரு தலைவன், அந்த தலைவனிடத்திலே 1000 கோடி பொற்காசுகளுக்கு விற்று விடுகிறார். அவர்களுக்கு வேலை சுடலையை காப்பது. ஆக அரிச்சந்திரன் சுடலையை காக்க வேண்டும் என்று அந்த தலைவன் ஆணையிட்டு விடுகிறான். அதன் அடிப்படையிலே அரிச்சந்திரன் சுடலை காக்க சென்று விடுகிறார். அங்கு பலதரப்பட்ட சடலங்கள் எரியூட்டப்பட வந்து கொண்டிருக்கிறது. இவரும் எரியூட்டி கொண்டிருக்கிறார். அங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சடலங்களையும் பார்த்து அவர் பேசக்கூடிய வசனம், அவர் நடித்திருக்கக்கூடிய நடிப்பு, இந்த ஒரு காட்சியினை மட்டும் நம் அனைவரும் பார்த்தாலே போதும், யாரும் எந்த தவறும் செய்ய மாட்டோம், யாருக்கும் துரோகம் இழைக்க மாட்டோம், யாருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டோம், சத்தியம் தவற மாட்டோம், பொய்யுரைக்க மாட்டோம், களவு செய்ய மாட்டோம். இவையெல்லாம் கண்டிப்பாக இந்த காட்சியினை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஏற்படும். அந்த காட்சியிலே அயோத்தி சக்கரவர்த்தி அரிச்சந்திரன் சுடலை காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே மனைவி மக்கள் ஞாபகம் வருகிறது.
நான் இங்கு நாடு, மனைவி, மக்களை விட்டுவிட்டு சுடலையை காத்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையை என்னுடைய பத்தினி தெய்வத்திடமும் என்னுடைய மகனிடமும் யார் போய் சொல்லுவார் என்று பாடி புலம்பிக் கொண்டிருக்கிறார். முடித்துவிட்டு அவருக்கு அது தவறென்று படுகிறது. இன்ப துன்ப உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிவிட்டேன். மனமே, நான் என்னை மறந்தாலும் நீ உன்னை மறவாதே. பிறப்பிலே துவங்கும் வாழ்வுக்கு இறப்பே முடிவு. ஒரு முறை பிறவி எடுத்த ஜீவனுக்கு சாவும் ஒரு முறைதான். ஆனால் இடையிலே பயம், அவநம்பிக்கை எனும் பேய்கள் பிடித்தாடினால் நித்தம் நித்தம் சாவுதான் என்று தன்னுடைய மனதிற்கு ஆறுதல் சொல்லுகிறார். தன்னுடைய மனதை தேற்றிக் கொள்ளுகிறார். தேற்றிக்கொண்டு முதலாவதாக ஒரு சடலத்தினை எரியூட்டச் செல்கிறார். அந்த சடலம் ஒரு மிகப்பெரிய செல்வந்தரின் சடலம். அந்த சடலத்திற்கு அருகே நின்று பேசுகிறார். மாடுண்டு கண்டுண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா, இப்போது விம்மி அழுத மனையாள் வீதியோடு நின்று விட்டாள். சுமந்து வந்த சுற்றத்தார் சுடலையோடு திரும்பிவிட்டார். உனது பேரெங்கே, பெரிய தனமெங்கே, ஊரெங்கே, உறவெங்கே, நீ எரிந்துவிட்ட சாம்பல் <laughs> என்று சிரித்துவிட்டு அடுத்த சடலத்திடம் செல்லுகிறார். அது ஒரு அரசனுடைய சடலம், எரியூட்டி கொண்டிருக்கிறார். அங்கு சென்று சொல்லுகிறார், இருந்தபோது சிம்மாசனம், இறந்த பிறகும் ஒரு மேடையா, முடிசார்ந்த மன்னரும் முடிவில் புடிசாம்பலாவார் என்று அந்த சாம்பலை அள்ளி கீழே போடுகிறார். இது எவ்வளவு மிகப்பெரிய உண்மை. அடுத்த சடலத்திற்கு செல்லுகிறார். அது ஒரு இளம் பெண்ணுடைய சடலம். அங்கு சென்று, வாழ்வு சதமென்று ஆசை கயிற்றில் ஆடிய பம்பரமே, இதோ உன் ஆட்டம் ஓய்ந்தது பார். நின் கணவன் ஒரு புது பதுமை வைத்து விளையாடப் போகிறான் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அடுத்த சடலம் ஒரு இளம் குழந்தையினுடைய சடலம். அங்கு சென்று, இளங்குருத்தே, விதியென்ற சூறைக்காற்று சுழன்றடிக்கும் போது பூவென்றும் பிஞ்சென்றும் காயென்றும் கனியென்றும் கருதுவதில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்த சடலத்திற்கு செல்லுகிறார். அது ஒரு முதியவரின் சடலம். பந்தமென்ற விருட்சத்தை பற்றி கொண்டிருந்த பாசமென்ற கிழவுடம்பே, நீ வரும்போது என்ன கொண்டு வந்தாய்? இப்போது எரியும் போது என்ன கொண்டு செல்லப் போகிறாய்?
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து வருகிறார். அங்கு இருக்கக்கூடிய பிசாசுகள் இவர் பேசுவதை பார்த்து சிரிக்கின்றன, எள்ளி நகையாடுகின்றன. அந்த நேரத்திலே அவர் சொல்லுகிறார், ஏன் சிரிக்கிறீர்கள்? செத்த பிணங்களை பார்த்து நாளை சாகும் பிணம் சித்தாந்தம் பேசுகிறதென்றா? சிரியுங்கள், நன்றாகச் சிரியுங்கள். மாயையை வென்றவருண்டு, மாநிலத்தை வென்றவருண்டு, ஆனால் மரணத்தை வென்றவரில்லை என்று சொல்லிவிட்டு அந்த பிசாசுகளிடத்திலே சொல்லுகிறார், இந்த உலகத்திலே வழிப்போக்கனாக வந்து போகும் சில நாட்களில் நல்லதையே செய்து பொறுப்போடும் லட்சியத்தோடும் வாழ்ந்து போக வேண்டும். செய்தீர்களா? சிந்தித்தீர்களா? <laughs> என்று அந்த காட்சியை நிறைவு செய்கிறார். இதில் நடிகர் திலகம் அயோத்தி சக்கரவர்த்தி அரிச்சந்திரனாகவே வாழ்ந்து காண்பித்திருப்பார். அவருக்கு ஏற்றாற்போல ஜி வரலட்சுமி அவர்கள் சந்திரமதியாகவே வாழ்ந்திருப்பார். எம்.என். நம்பியார்கள் அவர்களை எடுத்துக்கொண்டீர்களானால் விஸ்வாமித்திரராகவே வாழ்ந்திருப்பார். இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அந்த கதைக்கு ஏற்றாற்போல அவ்வளவு அற்புதமாக நடித்திருப்பார்கள். நாம் வாழும் காலங்களில் அவர்கள் கூறியது போல நல்லதையே செய்வோம், நல்லதையே சிந்திப்போம், நல்லவையே நினைப்போம், நல்லவர்களாகவே வாழ்வோம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?